இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஓர் எழுத்து நான்கு சொற்கள், பகுதி ஆறு. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்க இருக்க நாலு சொற்கள்ல உள்ள விடுபட்ட இடத்த பொதுவான ஒரு எழுத்து கொண்டு நிரப்பணும். அந்த எழுத்து எந்த எழுத்துன்றத பத்து வினாடிகளுக்குள்ள கண்டுபிடிங்க பார்ப்போம். சரியான எழுத்து இன். உடன்பாடு, நீதிமன்றம், பகைவன், நன்கொடை. இரண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இல். கால்சியம், கால்பந்து, செல்வாக்கு, குதிகால். மூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இம். முள்ளம்பன்றி, தும்பை செடி, பத்தியம், தும்மல். நான்காவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இத். உத்வேகம், நித்திலம், பிரார்த்தனை, பள்ளத்தாக்கு. ஐந்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து பி. நம்பிக்கை, பிறப்பிடம், பின்புறம், படப்பிடிப்பு. ஆறாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து மு. சமுதாயம், நடைமுறை, மலைமுகடு, முன்னோக்கி. ஏழாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இக். பக்கம், ஒற்றைக்கால், தாக்குதல், பராசக்தி. எட்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரை. மறைபொருள், விதிமுறை, ஒற்றைக்கண், குறைவு. ஒன்பதாவது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து ச. வெடிசத்தம், பாசனம், சங்கம், படகு சவாரி. பத்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து தே. தென்மொழி, தெருக்கூத்து, தெம்மாங்கு, தெய்வம். பதினொன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கு. கிளிக்கூண்டு, கூந்தல், ஓலைக்கூடை, அவக்கூத்து. பன்னெண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து வே. வேல்காவடி, பல்வேறு, மரண வேதனை, வேற்றுமை. பதிமூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ந. வினாத்தாள், மின்னாற்றல், புலனாய்வு, மைனா. பதினான்காவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இ. எண்ணெய், பகுப்பாய்வு, நோய் தடுப்பு, வாய்ப்பாடு. பதினைந்தாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இத். உற்பத்தி, வர்த்தகம், பத்துமலை, கைத்தடி. பதினாறாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இக். மார்க்கம், தாக்கம், கிழக்கு, தக்காளி. பதினேழாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து கி. பீரங்கி, சங்கிலி, சிகிச்சை, விகிதம். பதினெட்டாவது கேள்விக்கான சொற்கள்.
சரியான எழுத்து ச. விவசாயம், சாலை விபத்து, சாரை பாம்பு, மின்சாரம். பத்தொன்பதாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து சே. சேனைப்படை, கச்சேரி, பட்டு சேலை, பொது சேவை. இருபதாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இர். வளர்ப்பு, யதார்த்தம், வேர்க்கடலை, தீர்ப்பு. இருபத்தி ஒன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரே. இரட்டைவால், பிரெஞ்சு, ஈரெழுத்து, பெயரெச்சம். இருபத்தி இரண்டாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து இல். மாப்பிள்ளை, மேடு பள்ளம், எரிபொருள், முள்ளங்கி. இருபத்தி மூன்றாவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ழ. வளாகம், உள்ளாட்சி, விளாம்பழம், தாளாண்மை. இருபத்தி நான்காவது கேள்விக்கான சொற்கள். சரியான எழுத்து ரி. பட்டுத்தறி, ஒழுக்க நெறி, குறிஞ்சி நிலம், சிற்றிதழ். இறுதி கேள்விக்கான சொற்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.